வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து நண்டு செய்ய போகிறோம். அதுக்கான நண்டு செய்யறதுக்கு ஒரு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பூண்டு பல் ஒரு அரை பூண்டு உரிச்சு வச்சுக்கணும். ஒரு பூண்டு உரிச்சு வச்சுக்கணும், சின்னதாக இருந்தால் போதும், பெருசாக இருந்தால் அரை பூண்டு போதும். இதெல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இதிலே நம்ம வந்து அரை மூடி தேங்காயில் பாதி எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்சோண்டு தான் நண்டு வாங்கிப்போம், ஹாஃப் கிலோ. அதனால் வந்து தேங்காய் கொஞ்சமாக போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டுக்கணும். தேங்காய் போட்டு மறுபடியும் மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டதை வந்து அரைச்சிக்கிட்டோமுங்க. இப்போ இது போட்டு நைஸாக அரைச்சி இப்போ வந்து வானலில் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு சேர்த்து நண்டு சேர்த்து நண்டு தொக்கு சேர்த்துக்கு பற்ற வச்சுருக்கோம். இல்லை எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. இதில் வந்து நம்ம கடுகு சீரகம், சீரகம் வேணாம், கடுகு மட்டும் போட்டுக்கலாம். சீரகம் வேண்டாங்க, ஏன்னா சீரகம் நம்ம ஆல்ரெடி அரைச்சிக்கிறதுனால ரொம்ப அதிகமாக ஃப்ளேவர் தெரியும். கடுகு மட்டும் போட்டுக்குவோம். அது தாளிக்கிறதுக்காண்டி நான் ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டா, சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, அது என்ன டேஸ்ட் நிறைய கொடுக்கும். ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளிங்க நம்ம நறுக்கி வச்சுக்கிட்டோம். கடுகு பொரியுதுங்க, நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அதில் பொந்தி வெங்காயம் பொரிஞ்சிச்சுங்க. நம்ம இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நம்ம கிட்ட இல்லை, லாஸ்ட்டில் கொத்தமல்லி கொத்தமல்லி மட்டும் இருக்குது, கொத்தமல்லி போட்டுக்கலாம் லாஸ்ட்டில் சர்வ் பண்ணும்போது. இப்போ இதில் வந்து நான் இதுக்கு போடுறது வந்து பொடி, வீட்டு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், மஞ்சள் பொடி, உப்புங்க, இது எல்லாமே இதில் போட்டுக்கணுங்க. இது போட்ட பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா நல்லா அந்த தக்காளி வந்து மஞ்சிரும். இது மஞ்சள் பிறகு தான் நம்ம வந்து அந்த இஞ்சி இஞ்சி இல்லை சாரி வந்து பூண்டு மிளகு சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுட்டோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் இதில் போடணும். இப்போ போட்ட பிறகு தான் நம்ம கொஞ்ச நேரம் வேக வைக்கணும் தக்காளி. இப்போ நம்ம அரைச்சி வச்சு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வந்து நம்ம வந்து நல்லா வேக விடணுங்க எண்ணெயில். அப்போ தான் அந்த பச்சை வாசனை நல்லா போயிடும் நம்மளுக்கு. பச்சை வாசனை போனாதான் நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு டேஸ்ட்டே கொடுக்கும். இல்லைன்னா அதோட ஃப்ளேவரே தெரியும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருமாங்க. அப்போ தான் நம்ம வந்து இதில் வந்து நண்டு போட்டு பெரட்டிட்டு அப்புறம் புளி தண்ணி லாஸ்ட் கொஞ்சம் ஊற்றணும். கரைச்சி வச்சிருக்கேன் நான் புளி கரை எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து புளி ஊற வச்சு நான் கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இந்த டைமில் வந்து நான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பேஸ்டெல்லாம் அரைச்சிக்கிட்டோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரில் நான் புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி ஊற்றுருக்கிறேன். எதுக்கான அந்த இதெல்லாம் வெளியில் போகக்கூடாதுன்ட்டு இது ஊற்றிக்கலாம். இன்னும் புளி தண்ணி கொஞ்சம் வச்சிருக்கேன், திருப்பி புளிக்கு அதில் போட்டுக்கலாம். இது கொதிக்கணுங்க, கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஆனால் இதில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக ஒரு சிட்டு அளவுக்கு. இல்லாட்டி உங்கள்கிட்ட சீனி கூட இருக்கும், சீனி கண்டிப்பாக இருக்கும் எல்லாரும் வீட்டில். அந்த சீனி கூட கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவு போடணுங்க. நம்ம வந்து எந்த புளிப்பு இருந்தால் நிறைய போட்ட குழம்புக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் வருது இல்லைங்களா, கொஞ்சம் நம்ம சக்கரோ இல்லை இனிப்பு ஐட்டம் எதனாச்சும் ஒன்று போட்டுக்கணுங்க. அதை சக்கரை வெல்லம் ரெண்டுத்துலையுமே எது இருந்தாலும் போட்டுக்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு வெல்லம் போட்டால் போதும், குழம்பு கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம இந்த வெல்லம் போட்டுக்கணும். வெல்லம் நிறைய போடக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் போடணும். வெல்லம் போடுறதே தெரியாது நம்மளுக்கு சாப்பிடும்போது, ஆனால் போடணும், கண்டிப்பாக போடணும். நண்டு போட்டுக்கலாம்.
இதில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம அதில் போடக்கூடாது, தண்ணி வடிகட்டி தான் போட்டுக்கணும். ஒரு கலர் கலரிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உப்பு பார்த்து கூட செக் பண்ணி கொஞ்சம் சால்ட் உப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது. நாக்கில் வச்சு பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் உப்பு மிளகெல்லாம் நாக்கு விருதுன்னு இழுக்கிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது வந்து இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சளி இருந்தால் கூட டக்குன்னு போகுங்க, தொண்டை கரப்பெல்லாம் போகும். நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோட சத்தாக செஞ்சு சாப்பிடுங்க. கிளைமேட் தகுந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கனாலே நல்லா தான் இருக்கும் உடம்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நண்டு தொக்கு செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா like ஷேர் subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்டு தொக்கு எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், நன்றி.